Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் புடவை எப்படி ஓர அடிக்கிறதுன்னு பார்க்கலாம். என்னடா இது சிம்பிளான ஒரு விஷயம், ஒரு புடவை கூட யாருக்கும் ஓர அடிக்க தெரியாதா அப்படின்னு நினைக்காதீங்க. எந்த ஒரு விஷயமும் தெரிஞ்சவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், தெரியாதவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. தையல் பற்றி எந்த பேசிக்கும் தெரியாதவங்களுக்கு ஒரு புடவை ஓர அடிக்கணும்னா கூடயும் அது ஒரு தெரியாத ஒரு விஷயந்தாங்க. நிறைய பேருக்கு தெரியாமையும் இருக்கும். அது எப்படின்னு தெரியாதவங்களுக்காக தான் நான் இந்த வீடியோ போடுறேன். தெரிஞ்சவங்களா இருந்தால் ஸ்கிப் பண்ணி விட்டுருங்க. இப்போ புடவை ஓர அடிக்கிறதுக்கு நமக்கு ரெண்டு விதமாக ஓர அடிக்கலாம். எப்படின்னா, இப்படி ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி எடுத்துட்டு ஒரு மடிப்பு மடிச்சுட்டு அந்த மடிப்பில் அப்படியே தையல் போட்டு விட்டுட்டு திரும்ப இன்னொரு டைம் நம்ம மடித்து தைக்கலாம். ஏன்னா பிகினர்ஸுக்கு வந்துட்டு அப்படி தைக்கிறது தான் கொஞ்சம் பெட்டர். இல்லாட்டி கோணையாக போகும் பிடிச்சி தைக்கும்போது. கொஞ்சம் பழகிடுச்சு அப்படின்னா நீங்கள் ரெண்டு மடிப்பு மடித்து அப்படியே தைச்சிக்கோங்க. இப்படி ஒரு மடிப்பு மடிச்சுட்டு திரும்ப இன்னொரு மடிப்பு மடிச்சுட்டு தைச்சிக்கலாம். பிகினர்ஸ்னால் ஒரு மடிப்பை தைச்சி இப்படி மடிச்சுட்டு அப்படி தைச்சி விட்டுருங்க. ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த அளவுக்கு மொத்தமாக எடுத்துட்டு இப்படி இப்போ இந்த வீடியோவில் தெரிகிற மாதிரி ஒரு மாதிரி பட்டையாக வச்சு ஓரடிப்பாங்க. ஏன் அப்படி ஓரடிக்கிறாங்கன்னா, அப்படி அடித்தா உங்களுக்கு ஓரம் அடிக்கும் போது ரொம்ப ஈஸியாக தெரியும், சீக்கிரம் அடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு ஈஸியாக அடிப்பாங்க. ஆக்சுவலி அப்படி அடிக்காதீங்க. ஏன்னா அது பார்க்கும்போது ஒரு நீட்டாக தெரியாது, ஒரு பட்டையாக இருக்கிற மாதிரி மொத்தமாக இருக்கிற மாதிரி நமக்கு தோணும். அது saree வந்துட்டு நீட்டாக காமிக்காதுன்னு வச்சுக்கோ. அதனால் நீங்கள் கொஞ்சமாக எடுத்து மடித்து தைங்க. அதுதான் எப்போவுமே saree ஓரம் அடிக்கும்போது பார்க்கும்போது நீட்டாக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்துட்டு ரெண்டு மடிப்பாக மடித்து தைச்சி தான் காமிக்கிறேன் உங்களுக்கு. உங்களுக்கு தெரியலன்னா ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஒரு மடிப்பு தைச்சி தைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அங்கே ரஃப் அடிச்சுக்கோங்க. ரஃப் அடிச்சுட்டு ரெண்டு மடிப்பு மடித்து தைங்க. ஆனால் தைக்கும் போதுமே நீங்கள் ஒரு விஷயம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இழுத்து பிடிச்சி அடிக்காதீங்க. ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்கன்னா துணி எந்த அளவுக்கு நம்ம இழுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு துணி கடைசியில் பேலன்ஸ் வந்துடும். ஸோ வந்துட்டு எப்போவுமே இழுத்து பிடிச்சி மட்டும் துணி தைக்கக்கூடாது. அது எந்த பொசிஷனில் போகுதோ அதே பொசிஷனில் அப்படியே வச்சு மடித்து தைக்கணுங்க. பாருங்கள், நான் மெலுசாக தான் தைக்கிறேன். பார்த்தீங்களா, மெலுசாக அப்படி பிடிச்சி அப்படியே தைச்சிட்டு போகிறோம். அப்போ தான் பார்க்கவும் நீட்டாக இருக்கும் நமக்கும். தைச்சது பார்த்தா தைச்சி முடித்த பின்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக தெரியும். இது பார்த்தீங்கன்னா எனக்கு எப்படி சொல்கிறது, நான் உட்காந்துட்டு தைக்கிற பொசிஷன் கொஞ்சம் சரியில்லை. ஏன்னா வீடியோ எடுத்து தரதுக்கு ஆளுங்க இல்லாதனால அந்த ஓரத்துலேயே அவுத்துலேயே அந்த ஸ்டாண்ட் வச்சுட்டு வீடியோ எடுக்கிறனால என்னால் கரெக்டான ஒரு பொசிஷனில் உட்காந்து தைக்க முடியல. அதனால் தையல் கொஞ்சம் இதாக தான் வரும். ஏன்னா நம்ம கரெக்டான பொசிஷனில் நம்ம நல்லா உட்காந்து தைச்சதானே நமக்கு நேரம் நல்லா வரும். நான் உங்களுக்கு இப்போ வீடியோக்கோசரம் காமிக்கிறதுக்கோசரம் அப்படியே உட்காந்து தைச்சிட்ருக்கிறேன். நீங்கள் தைக்கும்போது கரெக்டாக நேராக வச்சு நல்லா பொசிஷனில் நல்லா உட்காந்துட்டு நல்லா தைங்க. அப்போ தான் அந்த நீட்டாக வரும்.
இப்படியே மெலுசாக தைச்சிட்டு நீங்கள் ஒரு டைம் பாருங்க. நான் ஒரு டைமு ஒரு சிலவங்களை தான் நிறைய பேரில் பார்த்துருக்குறேன், ரொம்ப பட்டையாக ஓரம் அடிக்கிறது. அப்படி அடிக்காதீங்க, அது நமக்கு ஈஸியாக இருக்கும். நமக்கு தைக்கிறவங்களுக்கு அது ரொம்ப ஈஸிங்க. ஏன்னா சீக்கிரமாக ரொம்ப கோணையாகவும் போகாமல் ஈஸியாக நம்ம வந்துட்டு ஓரம் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீட்டாக நம்ம ஒரு பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக வச்சு தைக்கிறது தான் நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம துணி இழுத்து தைச்சிட்டோம் அப்படின்னா கடைசியாக வரும்ல, கடைசியாக வர இடத்துல கொஞ்சம் துணி எக்ஸ்ட்ராவே நிற்கும். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அந்த இடத்துல அது கட் பண்ணி விட்டுரும். ஆக்சுவலி அப்படி பண்ணக்கூடாது. துணி இழுக்காமல் துணி அப்படியே வச்சு கரெக்டாக இழுக்காமல் தைச்சிட்டு அப்படின்னா இந்த இடத்துல வரும்போது கரெக்டாக முடியும். உங்களுக்கு நீங்கள் தைச்சது கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா இழுக்க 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 எந்த அளவுக்கு நீங்கள் இழுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு துணி இங்கே கீழே வந்துட்டு ஒரு மாதிரி தொங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், மெலிசாக தைச்சனால ஓரம் அடித்தது எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா நீட்டாக தான் தெரியும் உங்களுக்கு. இதே நீங்கள் பட்டையை தைச்சேன்னா அது வேறு மாதிரி தெரியும். இந்த மாதிரி ஓரளவுக்கு மெலிசாக தைச்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது சாதாரண ஒரு சிம்பிளான ஒரு இதுதான், இது ஒன்றும் பெரிய வேலையெல்லாம் கிடையாது, பெரிய விஷயம் இல்லைன்னு எனக்கு தெரியும். தெரியாதவங்களுக்காக, ஒன்றுமே தையலை பற்றி பேசிக் தெரியாதவங்களுக்கான வீடியோ தான் இது. Thank you.